இயர்ஸ் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும். கம்யூனிகேஷனும் இல்லை. இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அதாவது அப்ரப்டாக கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும். அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ளே கொடுத்துருக்கேன்.
சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். Madhampatty Rangaraj இன்றைய இணைய உலகத்துல எல்லாருக்குமே பரிச்சயமான பேர். ஏற்கனவே மெஹந்தி சர்க்கஸ் மற்றும் பெண்குயின் படத்தின் மூலமா அறிமுகமான இவர் ஒரு தனியார் நிகழ்ச்சியில் நடந்த ஒரு பிரபலமான ஷோல ஜட்ஜா இருந்து தமிழ்நாடு முழுக்க ரொம்பவே அறிமுகமானார், ரொம்பவே பிரபலமானார். ஒரு அரசியல் பிரபலமா இருந்தாலும் சரி, சினிமா பிரபலமா இருந்தாலும் சரி, எல்லாரோட வீட்டுக்கும் இவர் பண்றது தான் சமையல். அவ்வளோ பிரபலமா இருந்த ஒருவர் இப்ப சமீபத்துல பெரிய சர்ச்சையில சிக்கியிருக்கிறதா இன்றைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே தன்னோட மாமா பொண்ணு ஸ்ருதியோட திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இந்த குடும்பம் இருந்தா கூட இப்ப சமீபத்துல joy crizildaa அப்படின்ற ஒருத்தரோட திருமணம் செஞ்சுக்கிற மாதிரி ஒரு போட்டோ வெளியானது ரொம்ப பரபரப்பை கிளப்பினது. அந்த திருமண புகைப்படம் பதிவிட்ட அடுத்த நாளே அவங்க வந்து கர்ப்பமா இருக்கிறதா இன்னொரு போட்டோ பதிவிட்டாங்க. அது இணைய உலகத்தையே உலுக்குச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே திருமணமான ஒருத்தர், இரண்டு குழந்தைகளை வைத்திருக்கும் ஒருத்தர் ஒரு விவாகரத்து வாங்காம வேறு ஒரு திருமணம் செய்கிறதா அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதே கேள்வி joy crizildaa கிட்டையும் கேட்காம இல்லை. இந்த பரபரப்புகள் தொடர்ந்து பேசிட்டு இருக்க இந்த நிலையில இன்னைக்கு joy crizildaa அவர்கள் கமிஷன் ஆபீஸ் வந்து புகார் கொடுத்திருக்காரு. அதாவது Madhampatty Rangaraj தான் என்னுடைய கணவர் என்றும் என்னோட வயிற்றுல வளர்ற குழந்தை அவரது தான் என்றும் குறிப்பிட்டிருக்காரு. மேலும் கடந்த ஒன்றரை மாசமா அவர் என்னால் கான்டாக்ட் பண்ண முடியல, கடைசியா அவரை ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது அவர் வந்து என்னை கருவு கலைக்க சொல்லி அடிச்சாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அவரிடம் பேசுவதற்கு அவரோட தம்பிகளோ இல்ல அவரோட குடும்பத்தினரோ இல்ல அவரோட மனைவியோ யாரோ என்னை தடுக்கிறாங்க, என்னால அவரை ரீச் பண்ண முடியல, என்னால அவர்கிட்ட பேச முடியல அப்படின்னு குற்றச்சாட்டுறாங்க. இந்த joy crizildaa யாரு அப்படின்னா ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜே ஜே ஃபெட்ரிக் அப்படின்னு ஒரு இயக்குனரோட திருமணமாக இருந்தது. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த திருமணம் முறிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமா தான் ஜாய் கிரிசல்டாவும் மாதம்பட்டி ரங்கராஜும் ஒன்னா அப்பார்ட்மெண்ட் எடுத்து ஒன்றாக வசிச்சு வந்ததாகவும், தன்னிடம் என்னோட மனைவியை நான் விவாகரத்து செய்ய போறேன், அது வந்து நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்கு அப்படின்னு தன்னை ஏமாத்தி தன்னுடன் குழந்தை பெற்றுக்க தயாரானதாகவும் சொல்லியிருக்காங்க. எங்களோட திருமணம் எம்ஆர்சி நகர்ல ஒரு கோவிலில் நடைபெற்றது. இப்ப இதெல்லாம் சேர்த்து வச்சுதான் கமிஷன் ஆஃபீஸ்ல ஒரு புகாரா கொடுத்திருக்கேன். இதற்கு அடுத்த நடவடிக்கைகள் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத காவல்துறை தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குல Madhampatty Rangaraj கைது செய்யப்படுவாரா இல்ல காவல்துறையோட அடுத்த கட்ட விசாரணை எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில தன்னோட முதல் மனைவியான ஸ்ருதியோட Madhampatty Rangaraj ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றது ரொம்ப வைரலாச்சு. ஏற்கனவே ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க கர்ப்பமா இருக்கும் போதும் தன்னோட முதல் மனைவியோட ஒரு திருமண நிகழ்ச்சியில அவர் பங்கேற்றது எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தது. இப்போ இந்த வழக்கோட அடுத்த கட்ட விசாரணை எப்படி இருக்கும், Madhampatty Rangaraj கைது செய்யப்படுவாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நான் Joy Crizildaa, costume designer, மா காஸ்டியூம் டிசைனர் joy crizildaa, Madhampatty ரங்கராஜோட ஒய்ஃப்.
உள்ள கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கமிஷனர் அவங்க டீம் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து வந்து ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். நான் கண்டிப்பாக ப்ரெஸ் மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன், பட் கொஞ்சம் டைம் கொடுங்க.
என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க?
என்ன கம்ப்ளைண்ட்னா, என்னோட ஹஸ்பண்ட் Madhampatty Rangaraj வந்து கான்டாக்டில் இல்லை. இந்த குழந்தை குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அதை தான் நான் கம்ப்ளைண்ட்டாக உள்ளே வச்சுருக்கேன்.
மேடம், அவர் ஏற்கனவே திருமணம் ஆனது திருமணம் ஆனது உங்களுக்கு தெரியும் இல்ல மேடம்?
நான் இப்போ வந்து
என்ன சொன்னார் மேடம் உங்ககிட்ட?
ஒரே நிமிஷம் இருங்க, நான் வந்து அட்ரஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். நான் கண்டிப்பாக எல்லாரையுமே அட்ரஸ் பண்ணுவேன். இப்போ என்னன்னா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும்.
இல்ல, உங்களை ஒரு திருமணம் பண்ணிட்டாரா மேம் முறைப்படி?
ஆமாம் ஆமாம், ஆல்ரெடி பண்ணியாச்சு. It's been years. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது. ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
அவருக்கு முதல் திருமணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
எத்தனை வருஷமா மேடம்?
ஒரு நிமிஷம், எனக்கு தெரியாதுங்க, தெரியாது.
அவர் உங்கள்ட்ட என்ன சொன்னாரு
இல்ல, நீங்க எத்தனை வருஷமா வாழ்ந்துட்டீங்க?
அதெல்லாம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன்.
மேம்? அவர் உங்கள்ட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ணாரு உங்களுக்கு?
ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காருன்னு சொன்னாருங்க. ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னாரு. ஸோ அவரை நம்பி தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன். ஆமா, கல்யாணத்தை பண்ணி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸா there is no communication, no contact. So அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். சார் கிட்ட உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். Sir will take care.
உங்களை அடிச்ச
இல்ல, பதிவு திருமணம் பண்ணீங்களா மேடம்? நீங்க பதிவு திருமணம் பண்ணிருக்கீங்களா?
ஆ
ப- பதிவு
ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க.
நான் இங்க பாருங்க, கோயில்ல பண்ணியிருக்கோம்.
கோயில்ல பண்ணிருக்கீங்க. இல்ல, அவர் உங்களை தாக்குனதா சொல்லி புகார் ஏதாவது சொல்லிருக்கீங்களா?
ஆ ஆமா ஆமா,
அவர் உங்களை தாக்குனாரா?
எத்தனை தடவை மேடம்?
என்ன என்ன நடந்தது மேடம்?
அங்க கேமரா சொல்லுங்க.
எதுக்காக தாக்குனாரு உங்களை? இல்ல, எதுக்காக தாக்குனாரு உங்களை?
ரெண்டு தடவை
இதுங்க நான் அப்புறமா நான் அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன்.
சரி மேடம், மேடம் கேமரா பார்த்து சொல்லுங்க. ரெண்டு தடவை தாக்குனதா சொல்றாங்க.
எப்போ திருமணம் ஆச்சு? எத்தனை ஆண்டுகள் ஆகுது? நீங்க அந்த கம்ப்ளைண்ட்ல சொல்ற சார் என்ன என்ன புகார் கொடுத்துருக்கீங்க?
கம்ப்ளைண்ட்ல நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அதாவது அப்ரப்டாக கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும். அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ளே கொடுத்துருக்கேன்.
மேடம், நீங்க நேர்ல நேர்ல போய் சந்திச்சு கேட்டீங்களா?
உங்க ரெண்டு பேருக்கு திருமணமா எவ்வளவு ஆண்டுகள் மேம் ஆகுது?
நேர்ல போய் அவரை சந்திச்சு பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு?
நான் ட்ரை பண்ணிட்டேங்க. நான் ஃபுல்லாக வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன். எல்லா சோர்ஸ்லையும் ட்ரை பண்ணிட்டேன். அவரை வந்து என்கிட்ட பேச விடாமல் நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த ஆரம்ப கட்ட பிரச்சனை இருக்கும்ல, அந்த குழந்தைய உங்களை உங்களையும் உங்க குழந்தைய ஏமாத்திட்டு போனாருன்னு, அப்ப என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
சார், நான் கண்டிப்பாக மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன். எனக்கு அங்கேருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக நான் உங்க எல்லாரையும் நான் வந்து அட்ரஸ் பண்ணுவேன்.
இல்ல, அவர் உ- அவர் உங்களை தடுக்கிறாருன்னு சொல்றீங்களா? அது முதல் மனைவி தடுக்கிறாங்களா உங்களை?
யாரு?
பேச விடாம தடுக்கிறது முதல் மனைவியா?
மேபி அவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம்.
இல்ல, இப்ப அவரை கைது பண்ண சொல்லி நடவடிக்கை சொல்லியிருக்கோமா இல்ல வேற என்ன நடவடிக்கை சேர்த்து வைக்க சொல்லி?
அது வந்து உள்ள பேசுவாங்க.
மேடம் உங்க
இல்ல மேம், நீங்க என்ன புகார்ல தெரிவிச்சிருக்கீங்க?
இல்ல
சேர்த்து
நான்
சட்டப்படி அவர் மேல
வைக்க சொல்லி
வந்து அவரோட வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா, அது மட்டும் தான் நான் உள்ள போய் பேசியிருக்கேன்.
சட்டப்படி ஒரு நடவடிக்கை, சட்டப்படி
அதை யாராலையும் மாற்ற முடியாது.
இல்ல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்களா அவர் மேல?
ஆமா ஆமா கண்டிப்பா அது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
அப்படின்னா கைது நடவடிக்கை பண்ணணும்னு சொல்றீங்களா?
நான் அபார்ட்மெண்ட்ல ஸ்டே பண்ணேன்னு சொன்னது சென்னையிலயா?
சென்னை தாங்க, கல்யாணம் சென்னையில தான் நடந்துச்சு. ஸோ சென்னையில தான் செட்டில்.
எங்க நடந்துச்சு? எந்த கோயில்?
திருவேதி அம்மன் கோயில்,
M R C Nagar, M R C Nagar, M R C Nagar.
M R C Nagar,
எவ்வளவு வருஷமாமா?
two years.
இந்த போட்டோ போட்டீங்களா மேடம்? அது அவர் தெரிஞ்சு போட்டீங்களா? அது திருமணம் நடந்து ரொம்ப நாள் கழிச்சு போட்டீங்களா மேடம்? புகைப்படம் பகிர்ந்தீங்களா?
இல்லை, நான் போடாததுக்கு ரீசன் வந்து அவர் பிஸ்னஸில் இருக்காரு, ப்ளஸ் வந்து ஃபேமிலி இருக்குது. அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வெளியே எதுவும் வந்து பண்ண வேண்டாம். ஸோ அதனால நாங்கள் பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்காக, நான் இப்போவும் வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன், வேற எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல. இந்த குழந்தையோட அப்பா அவர், என் கணவர் Madhampatty Rangaraj.
மேம், கடைசி எப்ப பாத்தீங்க அவரை? கடைசி என்ன பேசுனீங்க? கடைசி எப்ப பாத்தீங்க?
கடைசியா ஒன் வீக் பிஃபோர் பார்த்தேங்க, அவர் பேச ரெடி ஆகல. ஸோ அது ஒரு ஃபிசிக்கல் அபியூஸ்ல முடிஞ்சுது.
ரெண்டு தடவை உங்களை அடிச்சுதான் சொல்லி சொல்றாங்க மேடம்.
ஆமா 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 நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவர் என்ன அடிச்சிட்டாரு.
நட்சத்திர விடுதியிலையும் ஒரு தனியார் தொலைக்காட்சியும் அடிச்சதா சொல்றாங்க. என்ன நடந்துச்சு மேடம்? அடிச்சு
ஆமா, எல்லார்
எல்லாரும் முன்னாடியும் உங்களை தாக்குனாரா மேடம்?
என்ன சொன்னா, என்ன சொல்லி தாக்குனாரு?
முன்னாடி என்னை தாக்குனாரு.
இல்ல என்ன சொல்லி தாக்குனாரு?
அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க, அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவர்கிட்ட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னாரு.
என்ன ரிக்வெஸ்ட் வைக்கிறீங்க? என்ன கோரிக்கை வைக்கிறீங்க மேடம்?
கோரிக்கை அதுதான் நான் சொல்லிட்டேன், அவர் என்னோட கணவர், அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த குழந்தையோட அப்பா Madhampatty Rangaraj, அந்த கோரிக்கையை தான் நான் வச்சிருக்கேன். அவரோட சேர்ந்து வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா, அதை தான் நான் வந்து கமிஷனர் சார் கிட்ட கோரிக்கை வச்சிருக்கேன்.
இன்னொரு தகவல் சொன்னாங்க மேடம், குழந்தை வேண்டாம் நீங்க மட்டும் வேணும் அப்படின்னு மாதிரி அவர் சொன்னதா சொல்லி ஒரு தகவல் கிடைச்சது. உண்மையா அது? அந்த மாதிரி ஏதாவது உங்களை வற்புறுத்தினாரா?
ஆ
குழந்தையை கலைக்க சொன்னாரா? கலைச்சிருக்காங்களா ஏற்கனவே?
ஆமா, அதெல்லாம் நடந்திருக்கு. நான் வந்து திரும்ப நான் ப்ரெஸ் மீட்ல நான் பேசுறேன். நன்றி, thank you.
Okay madam, thank you.